வணக்கம். மருத்துவர் என்று தன்னை அறிமுகப்படுத்தி போலி ஆவணங்களை காண்பித்து கனடாவில் உள்ள ஒருவரிடம் 1,42,00,000 ரூபாய் மோசடி செய்த குற்றச்சாட்டில் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். முழுமையான தகவல் என்ன தற்போது பார்க்கலாம்.
இவர் யாழ்ப்பாணம் சுன்னாகத்தை சேர்ந்த 29 வயதுடையவர் என தெரிவிக்கப்படுகின்றது. இவரிடமிருந்து அதிசொகுசு காரொன்றும் 15 பவுன் நகைகளும் 5 லட்சம் ரூபாய் பணமும் 5 கைபேசிகளும் கைப்பற்றப்பட்டுள்ளன. குறித்த நபர் தானொரு மருத்துவர் என்பதற்குரிய போலி ஆவணங்களையும் அடையாள அட்டையையும் உருவாக்கியுள்ளார். அவற்றை கொண்டே மேற்படி மோசடிகளை மேற்கொண்டுள்ளார். கனடாவில் உள்ள ஒருவருடன் தொடர்பை ஏற்படுத்திய இவர் மருத்துவ மேற்படிப்பிற்காக புலமை பரிசில் கிடைத்துள்ளது என்றும் அதனால் வெளிநாடு செல்ல உள்ளேன் என்றும் கதை விட்டுள்ளார். யாழ்ப்பாணம் நகரப்பகுதியில் காணி ஒன்று தனக்கு உள்ளது என்று தெரிவித்து அதற்குரிய ஆவணங்களையும் அனுப்பியதுடன் அதை 1,42,00,000 விலை பேசியிருக்கின்றார். அதை நம்பி கனடாவில் இருந்து உண்டியல் மூலமும் வங்கிக் கணக்கு ஊடாகவும் 1,42,00,000 ரூபாய் கைமாறியுள்ளது. பின்னர் இவர் அனுப்பிய காணி ஆவணம் போலியானவை என்பதை அறிந்து கொண்ட கனடா தரப்பு இது தொடர்பாக யாழ்ப்பாணம் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்தது. அதனையடுத்து யாழ்ப்பாணம் மாவட்ட சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் யகத் விசாந்தவின் கீழ் இயங்கும் யாழ்ப்பாண மாவட்ட விசேட குற்ற விசாரணை பிரிவு பொறுப்பதிகாரி குணரோயன் தலைமையிலான போலீஸ் குழு விசாரணைகளை ஆரம்பித்திருந்தது. விசாரணைகள் தொடர்ச்சியாக முன்னெடுக்கப்பட்டு வந்த நிலையில் சந்தேக நபர் நேற்றைய தினம் யாழ்ப்பாண நகர்ப்பகுதியில் நடமாடுவதை அறிந்து கொண்ட யாழ்ப்பாண மாவட்ட விசேட குற்ற விசாரணை பிரிவு போலீசார் சந்தேக நபரை கைது செய்தனர். சந்தேக நபர் சுமார் 1.5 கோடி ரூபாவுக்கு மேல் பெறுமதியான அதிசொகுசு காருடன் கைது செய்யப்பட்டார். இவர் தன்னை மருத்துவர் என்று அடையாளப்படுத்திக் கொண்டு பல்வேறு மோசடிகளில் ஈடுபட்டுள்ளார் என்று போலீஸ் தகவல்கள் கூறுகின்றன. ஏழை மக்களுக்கு இலவச மருத்துவ சேவை மேற்கொள்கின்றேன் என்று தெரிவித்து வெளிநாடுகளில் உள்ள பலரிடம் பணம் பெற்றுள்ளார் என்றும் கூறப்படுகின்றது. சந்தேக நபரால் பல கோடி ரூபாய் மோசடி செய்யப்பட்டிருக்கலாம் என்றும் விசாரணைகளில் மேலதிக விடயங்கள் வெளிவரலாம் என்றும் நம்பப்படுகின்றது.
இதுபோன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam.media.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.